இந்தியாவில் போயிட்டு நிறைய இடங்களை பார்வையிட்டு உலகத்தின் பல பாகங்களுக்கு சென்று வந்திருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி யூடியூபர். அதை தவிர முக்கியமான விஷயம், இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய வீட்டையே போய் எடுத்தாலுண்டா இவர் தான். இலங்கையினுடைய பிரபல தமிழ் யூடியூபர்கள் ஒரு ஆள் எங்களுடைய தவகரன் சங்கவி அவர்களுடைய கடை திறப்பு விழாக்கு போக போகிறேன். யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்தீங்கன்னா 750 51 அல்லது அச்சுவேலி பஸ்ஸில் ஏறுனா அல்லது பருத்தித்துறை பஸ்ஸில் ஏறுனா கல்வியங்காட்டு சந்தி இருக்குது. நீங்கள் ஒரு துணிவான பெண் எனக்கு தெரியுது. என்னன்னு சொன்னால் நீங்கள் ஒரு டிகிரி ஹோல்டர் தானே?
ஓ, மேனேஜ்மெண்ட்.
என்ன டிகிரி? மேனேஜ்மெண்ட். அப்படி இருந்து உங்களுக்கு பிடிச்சதை, இந்த உலகத்தில் உங்களுக்கு பிடிச்சதை செய்கிறீங்க. அதை விட அதை பிராண்ட் ஆக்கி சுயமாக கட்ஸாக தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இந்த குண்டு சட்டி ஓட்டுற என்ன சொல்கிற குண்டு சட்டிக்கு குதிரை ஓட்டுற மக்களுக்கு ஒரு சிலருக்கு என்ன சொல்ல வாரீங்களா? அதாவது எப்படி அந்த ரிஸ்க் எடுத்திருக்கிறீங்க?
இது என்ன சொல்றது, நீண்ட காலம் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு விருப்பம், அதுக்காக செய்திருக்கிறேன். அடுத்தது என் சேனலில் பேர் வைக்கிறேன்னா இது வேறு.
என்னுடைய சொந்த தம்பி கனடாவின் வென்கூவர் மாகாணத்திலிருந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து வந்திருக்கிறார். எனி ஹாய் சொல்லலாம்.
<laughs> வணக்கம் viewers. I'm glad to be a part of Tamil Enthiran group.
அவரும் சின்னலேருந்து என்ன ஒரே விளையாட்டு பிள்ளை தான். வீட்டை கடைசி பிள்ளை, செல்ல பிள்ளை.
நீங்கள் எத்தனை பேர்? பருத்தித்துறையூர் வியாபாரி மூலையைச் சேர்ந்த கவிஞர் சிவக்கொழுந்து அவர்களுடைய பேரன் தான் தவகரன்.
அவர் டெக்னிக்கல் காலேஜில் படித்தவர், எலக்ட்ரானிக். மற்றது வேறு டெலிகாம் இதுலையும் அந்த ட்ரைனிங் எடுத்துருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் டேலேயே ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ரொம்ப கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றி அன்புக்கு.
வார ஆட்கள் எல்லாரும் நல்ல என்கேஜ்மெண்ட்டாக வேண்டினோம். கஸ்டமர் சர்வீஸும் சூப்பராக இருக்குது.
பெரிய சந்தோஷம் எங்களுக்கு, அது சொல்ல முடியாத சந்தோஷம் எங்களுக்கு.
ரைட், இந்த கடை திறந்ததை பற்றி ஒரு இரு வார்த்தைகள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி அண்ணா.
பெரிய அளவில் சொல்லுங்க.
அதை விட உங்களை பற்றி சொல்லணும் என்னடா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அண்ணன் கதை.
நோ,
ஏனெண்டா ஒரு
முதல் நாளே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாருங்க, கவுண்டர்ல நல்ல ஃபுல்லாக தான் பிஸியாக நிற்கணும். உங்களோட பார்ட்னர் சங்கவி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவள் பக்கத்துல ஒரு நான் பார்ப்பேன் சின்னாக்கள், அவள் எனர்ஜியாக பெர்ஃபார்ம் பண்ணுவான்.
ம் ம் அவ இப்ப கூட பாருங்க, எங்க இருந்தாலும் அவ சரியான அவக்கு இதுல இன்ட்ரெஸ்ட்.
நாங்கள் இப்போ இங்கே வந்து நிற்கிறோம், அதனால நிற்குதுங்க.
இந்த ஏன் நாங்க இது இந்த இது பல பேரும் யோசிப்பீங்க, ஏன் நீங்க வந்து இந்த பிசினஸ் இருக்கிறாங்கன்னு.
உண்மை உண்மை. ஆமாம்,
வந்து நிறைய பயனுள்ள காணொலிகள் வந்து போடுறவர்.
thank you.
பாடசாலை மாணவர்களை சிறந்த முறையில் ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு நபராக வந்து அவர் இருப்பார் நான் நினைக்கிறேன்.
வணக்கம் மக்களே, நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு வீலோ கொண்டில் உங்களை சந்திக்க போகிறேன். இன்றைக்கு முக்கியமாக ஒரு வித்தியாசமான நிகழ்வு ஒன்றுக்கு நான் போக போகிறேன். இலங்கையினுடைய பிரபல தமிழ் யூடியூபர்கள் ஒரு ஆள் எங்களுடைய தவகரன் சங்கவி அவர்களுடைய கடை திறப்பு விழாக்கு போக போகிறேன். அவைக்கு அந்த வாழ்த்து செய்தியை சொல்கிறதோட அந்த கடையை போய் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். யாரோட போக போகிறேன்டா, இன்றைக்கு என்ன மாதிரி ஒரு ஆளை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஹாய், வணக்கம் வியூவர்ஸ்.
நல்லா தான் கதைக்கிறார். விட்டா ஒரு சேனலை ஆரம்பிக்க விடலாம். என்னுடைய சொந்த தம்பி கனடாவின் வென்கூவர் மாகாணத்திலிருந்து, பிரிட்டிஷ் கொலம்பியாவிலிருந்து வந்திருக்கிறார். எனி ஹாய் சொல்லலாம். சொல்லு.
வணக்கம் viewers. I'm glad to be a part of Tamil Enthiran group. உங்கள் எல்லாருக்கும் மிக்கவே நன்றி. நீங்கள் எங்களோட சேனலை, அண்ணாண்ட சேனலை ரொம்பவே சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே மிக்க நன்றிகள்.
ஜா, இந்த சேனல் இப்படி ஆரம்பிக்கிறேன்னா அதுக்கு பின்னால் இவர் தான். இந்த ஃபோன், அதை விட முதல் அனுப்பின ஃபோன், அதை விட என்னென்ன சாமான்னாலும் கொண்டு வந்து தருவான். இப்போ ஒரு சோனியோட என்ன என்ன வெர்ஷன் SP2வா
ZV1.
ZV1 ஒன்று கொண்டு வந்திருக்காள். கிட்டத்தட்ட நான், தம்பி, தங்கச்சி. இவரை நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. தங்கச்சி ஏற்கனவே காட்டினான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போய் தவகரண்ட கடையை போய் காட்ட போகிறோம். அங்கே இருக்கிற விஷயங்களையும் காட்ட போகிறோம். ரெண்டு பேரும் போய் பார்ப்போம் என்ன?
எஸ்.
வாங்கோ, காணொளிகளை போகலாம். இப்போ நாங்கள் தவகரன் சங்கவி அவர்களுடைய டெய்லி ஃபேஷன் அந்த கடைக்கு வந்திருக்கிறோம். தினம் தினம் புது பொலிவுடன், அதாவது நடுக ஆடைகள், அதே மாதிரி நவநாகரிக விடயங்கள் வந்து நடுக ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணப்படும். அதான் தினம் தினம் புது பொலிவுடன் என்று போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் தவகரனோட போய் உள்ளுக்கு கதைச்சு, என்னை பொறுத்த வரைக்கும் தவகரனை பிடிச்ச விஷயம் வந்து அவர் நிறைய நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறார். அதை தவிர அவர் ஒரு படித்த இளைஞர். நான் நினைக்கிறேன் அவர் DO வர வேண்டியவர். இந்த யூடியூபுக்கு துணிஞ்சிறங்கி சாதிச்சு காட்டியிருக்கிறார். அதை தவிர நிறைய விடயங்கள் அவர்களில் எனக்கு பிடிச்ச விஷயம், முதலாவது இந்தியாவுக்கு போயிட்டு அவர் வந்து ராமேஸ்வரம் மண்டப முகாம் நினைக்கிறேன், அங்கே இருக்கிற மக்களோட உரையாடி இருந்தவர். அது தவிர ஜனாதிபதி அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய வீட்டையும் வந்து படம் பிடிச்சு காட்டியிருந்தவர். அப்படி நிறைய நிறைய விஷயங்கள் தவகரனில் ஒரு மோட்டிவேஷனான விஷயங்கள். ஒரு படித்த இளைஞன் இன்றைக்கு ஒரு புதிய தொழில் ஒன்றை யூடியூபர் என்றதுக்கு அப்பால ஆரம்பிச்சிருக்கிறது எல்லாருக்குமே சந்தோஷம். இப்போ தவகரனோட போய் இந்த கடைந்த விஷயங்களையும் அவருடைய இந்த யூடியூப் பயணத்தில் அவர் கொண்ட தடைகள், அதே மாதிரி வெற்றி படிகளை ஒன் டைம் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். வாங்கோ, உள்ளுக்கு போவோம். தவகரன் சங்கவி அவர்களுடைய இந்த டெய்லி ஃபேஷன் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா, யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்தீங்களா 750 51 அல்லது அச்சுவேலி பஸ்ஸில் ஏறுனா அல்லது பருத்தித்துறை பஸ்ஸில் ஏறுனா கல்வியங்காட்டு சந்தி இருக்குது. கல்வியங்காட்டு சந்தியிலிருந்து ஒரு கொஞ்ச தூரம் தாண்டி வரைக்க டெய்லி ஃபேஷன் என்று தெளிவாக யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை பக்கமாக போக இடது கை பக்கமாக இந்த கடை அமைஞ்சிருக்குது. நீங்கள் வந்தால் அவர்களுடைய கடைக்கு வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை பார்த்து வாங்கி செல்லலாம்.
தவகரன் அவர்களுடைய பெற்றோரை நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்கள், காணொலிகளில் ஏதாவது எங்கேயாவது பார்த்திருப்பீங்க. தவகரன் யாருன்னு சொன்னால் பருத்தித்துறையூர் வியாபாரி மூலையைச் சேர்ந்த கவிஞர் சிவக்கொழுந்து அவர்களுடைய பேரன் தான் தவகரன். தவகரன் வந்து ஒரு படித்த பிள்ளை. நிறைய விடயங்கள் அவற்றை பெற்றார்களையே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அவன் அம்மா அப்பா இருக்கணும். வணக்கம் தவகரன், இந்த யூடியூபுக்கு இறங்கின பயணத்தை பற்றி சொல்லுங்க. இப்போ என்ன படித்தவர்?
அவர் டெக்னிக்கல் காலேஜில் படித்தவர், எலக்ட்ரானிக்.
ம் ம்
மற்றது வேறு டெலிகாம் இதுலையும் அந்த ட்ரைனிங் எடுத்துருக்கிறார்.
டெலிகாமில் ட்ரைனிங் எடுத்து
டெலிகாம் வேலை செய்ய டெலிகாம்
வேலை செய்ய வேலை இது எடுத்து தான் பிறகு இப்படியான யூடியூபராக வந்தது.
டெலிகாமில் வேலை செய்தது, யூடியூப்பில் வந்தது.
ஆனால் அவர்கிட்ட அந்த பேச்சு திறன் எல்லாம் கவிஞர் என்ன சிவக்கொழுந்து இந்த சந்தை இந்த வம்சத்துலேருந்து வந்த ஓ கவிஞர்.
அதாவது சொல்லுங்க. இல்லை, தவகரன் உங்களோட தந்தையார் ஒரு கவிஞர். தவகரன் கதையில வந்து ஒரு ஆர்ஜியை கதைக்கிற மாதிரி இருக்கிறது, ரேடியோ ஜோக்கி மாதிரி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் அப்போ உங்களுக்கு கலை குடும்பம் அப்படி இல்லையா?
ஓம் ஓம்.
நிச்சயமா. நன்றி. அப்பாவையும் ஒரு சில வார்த்தைகள் கேட்போம். தவகரன் யூடியூபராக இல்லாத விட்டால் என்னவா இருந்திருப்பார்?
அவர்
அதாவது டெக்னிக்கல் ஆஃபீஸர் அப்படியா?
டெக்னிக்கல்
ஏதோ நல்ல
மல்டிபல்லும் கம்பெனிலையும் வேலை செய்வார்.
சரி, பொதுவாக எங்களோட சமூகத்தில் ஒரு இது இருக்குது, ஏதாவது ஒரு துறைக்குள்ளே போக வேணும் அல்லது கலை சம்பந்தமாக அது கலையை வியாபாரமாக்குறது இல்லை தொழிலாக்குறதுல ஏற்றுக்கொள்ளுற நிலை வந்து எங்களோட சமூகத்தில் குறைவு.
ஓ
இதில் நானும் நிறைய சேலஞ்சை எதிர்நோக்கினான். உங்களுக்கு மகன் இப்படி உலகமெல்லாம் உலகத்தின் ஒவ்வொரு மூலையிலையும் தவறுன்னு தெரியும் மனைமனாக்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, எவ்வளோ சந்தோஷமா இருக்குது.
ஓ ஆமாம் ஆமாம். பெரிய சந்தோஷம் எங்களுக்கு, அது சொல்ல முடியாத சந்தோஷம் எங்களுக்கு.
ரைட், இந்த கடை திறந்ததை பற்றி ஒரு இரு வார்த்தைகள்
அவர் கடை திறந்தது உங்களுக்கு பெரிய சந்தோஷம். அவர் இறைவன் ஆசையும் அருளும் கிடைக்க பண்ண நான் வேண்டிக் கொள்கிறேன்.
காசியும் அருளும் மக்கள்.
வேண்டிக் கொள்றீங்க.
ஓ
நன்றி உங்களோட கருத்துக்கு. நன்றி ஐயா.
ஓ நன்றி நன்றி.
நன்றி நன்றி. தவகரன் அவர்களுடைய சொந்த அண்ணா, அவரை தான் இப்போ நாங்கள் நேர்காணல் செய்ய போகிறோம்.
ம்.
தவகரன் ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலையும் இவர் நிற்பரன்னு எனக்கு தெரியும். தம்பி இப்படி கடை திறந்து இந்த விஷயங்கள் இதன்ற இந்த தர்ஷன வீடியோலையும் சொல்லி இருந்தார் சங்கவி அண்ணா தான் இதுக்கு பின்னுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன்னு சொல்லி.
ஓ ஆமாம். Right, okay.
தவகரன் சின்னல இருந்து எப்படி இருப்பார் ஏனண்டா அது அறிய ஆசையா இருக்கு.
அவரும் சின்னலேருந்து என்ன ஒரே விளையாட்டு பிள்ளை தான். வீட்டை என்ன கடைசி பிள்ளை, செல்ல பிள்ளை.
நீங்க எத்தனை பேர்?
ரெண்டு அக்காவும் நானும் தம்பியும்.
ரைட். தவகரன் யூடியூபர் என்றையும் தாண்டி லெவல் மேத்ஸ் தானே படித்தது என்ன?
ம். பேரில் ஆர்ட்ஸ் படித்தவர்.
ஆர்ட்ஸ் படிச்சது. ஆனால் அவர் ஒரு தொழில்நுட்பவியலாளராக அவர் எப்படி சொல்லுங்க.
ஓ, அவர் டெக்னிக் காலேஜில் எலக்ட்ரானிக் படித்தவர்.
ம்
அதோட மெட்ரோபாலிட்டன் கம்பெனியில் அந்த ஃபோட்டோகாப்பி மிஷின் அதெல்லாம் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணவர். கனகாலமாக ஒரு 1 இயர் கிட்ட ஒர்க் பண்ணவர்.
ஒர்க் பண்ண.
அதுக்கு பிறகு பிடிச்ச ஃபீல்டில் அவருக்கு மீடியா ஃபீல்டு பிடிக்கும், அதால் அதில் இறங்கிட்டேன்.
உங்களோட தாத்தா ஒரு கலை சம்பந்தப்பட்டால் அதால அப்படி சிவகுழந்தை சொல்லி.
ஓமோ சிவக்கொழுந்துண்டு. ஆமாம்.
இந்த கடை முக்கியமா இந்த கடைக்கு தான் வருவோம். டெய்லி ஃபேஷன் ஏனைய நிறுவனங்கள்ல இருந்து எப்படி வேறுபட்டு இருக்குது?
ம். டெய்லி ஃபேஷன் என்னென்னா, நாங்கள் அந்த பேர் எடுக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டு நாங்கள் நிறைய யோசிச்சு நாங்கள் இந்த பேர் எங்களோட பேர் ஒரு பிராண்ட் ஆகணும்ன்றது தான் எங்களோட ஆசை, ஆகணும்.
ம் பிராண்ட் ஆகும்.
அதால் நாங்கள் அந்த பேரை எடுத்ததுக்கு காரணம், இப்போ ஒரு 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 பிராண்டும் ஏதோ ஒரு கதை சொல்லும். அந்த மாதிரி எங்களோட டெய்லி ஃபேஷன்றது தினத்தினம் புது விஷயங்களை உட்புகுத்தணும். அதால் அந்த டெய்லி ஃபேஷன்ன்றது நாங்கள் அதை பேரையும் பாய்ஞ்சிட்டோம் ப்ரைவேட் லிமிடெட்டாக.
ம் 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 அதாவது ஒரு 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 கலர் சென்ஸ், அதே மாதிரி ஒரு கடைக்குள்ள உள்ளிறதுக்கு அது இந்த பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகும்.
ம். ஓ. ஓகே.
முகத்துக்காக சொல்லல, உண்மையாகவே அது கிரியேட் ஆகுது. உங்களுடைய அந்த டெய்லி ஃபேஷன் அந்த லோகோ எல்லாமே நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறீங்க, சைக்காலஜி கொஞ்சம் பாவிச்சிருக்கிறீங்க நிறையவே.
கிரியேட் ஆகுது. ம். ஓகே. ம். ம்.
இந்த வியாபாரம் இன்னும் இன்னும் பல வெற்றிகள் பெற்று தவகரன் அவருடைய யூடியூப் பயணத்தோட சேர்ந்து இதுவும் வெற்றி பெற எங்களுடைய நேயர்கள் சார்பாகவும் நான் வாழ்த்துறேன்.
நன்றி நன்றி.
நன்றி
பார்க்குறேன் பார்வையாளர் சொல்கிறேன். நன்றி.
நன்றி, thank you அண்ணா. இன்றைக்கு 3 லட்சத்துக்கும் அதிகமான சந்தாதாரர்கள், அதை தவிர இந்தியாவில் போயிட்டு நிறைய இடங்களை பார்வையிட்டு உலகத்தின் பல பாகங்களுக்கு சென்று வந்திருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னணி யூடியூபர்.
ஐயோ
அதை தவிர முக்கியமான விஷயம், இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய வீட்டையே போய் எடுத்தாலுண்டா இவர் தான். இரண்டு அவ்வளோ ஒரு கெத்து. அதை தவிர இந்தியாவினுடைய உங்கள்ட்ட பிடிச்ச விஷயங்களை நிச்சயமாக பதிவிடணும்.
ம்.
ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு அங்கே உள்ள மக்களை எங்களோட தொப்புள் கொடி உறவுகளை சந்திச்சு அந்த நேரமே வீடியோ போட்ட தவகரன் இன்றைக்கு டெய்லி ஃபேஷன் என்று அந்த வியாபார நிறுவனத்தை திறந்து வச்சுக்கார். முதல் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி அண்ணா.
பெரிய அளவில் சொல்லுங்க.
அதை விட உங்களை பற்றி சொல்லணும் என்னடா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அண்ணன் கதை.
நோ
ஏனெண்டா ஒரு ஒரு மோட்டிவேஷன், மற்ற அவர் பாடுற பாட்டு இசையமைப்பு எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போவேன்.
மோட்டிவேஷன்,
சங்கவிக்கு சொல்லியிருக்கிறேன்.
thank you.
உண்மையிலே நான் உங்களோட ஃபேன் நிறுவனோட ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
No, ஒரு யூடியூப் பயணத்துக்குள்ள நான் வந்து ஒரு வருஷம் உங்கள்கிட்ட நிறைய விஷயம் படிக்கிறேன் நான்.
ம். நிச்சயமா.
என்னடா யார்கிட்டையுமே ஒரு நல்ல விஷயங்களை நாங்கள் படித்து கொள்வது.
ம்.
முக்கியமாக இந்த நான் நினைக்கிறேன், எனக்கு நான் ஒரு ஆளை பற்றி கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு தான் பாருனேன்.
ம்.
தவகரன் ஒரு படித்த இளைஞன். அதை தவிர தவகரன் யூடியூபராக இல்லாட்டியும் தவகரன் தொழில்நுட்பவியலாளராக அல்லது ஒரு எலக்ட்ரானிக் சம்மந்தமாக வந்திருப்பார்.
நிச்சயமா. ம்.
எப்படி இந்த யூடியூப்புக்குள்ள வந்த நீங்க?
யூடியூப்ல கொரோனா காலகட்டத்தில் வந்தேன் நான்.
ம்
வரைக்க தெரிந்த நான் கொரோனா காலகட்டங்களில் யூடியூப் தான் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்போ அதில் சும்மா ஒரு பிளாக்ஸ் அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு சந்தை எடுக்க போகிறதோ ஒரு இடங்களுக்கு போய் போய் வீடியோ பண்ணுறது.
ம் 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 ம்
அப்புறம் அதில் போதேன்.
ம்
நீங்களும் உங்களுக்கும் இது போடாம இருந்தால் கை நடுங்கும்.
இல்லை, வீடியோ போடாம இருக்கல, அது கை நடக்கும்.
என்ன போதை தெரியல, இப்போ வீடியோ போடாம இருந்தால் கை ஒரு உதறல், ஒரு மனசுல ஒரு இது வரும்.
இல்லை இல்லை, உண்மையா உண்மை.
அப்படி அந்த இதுதான் என்ன வந்து இங்க கொண்டு வந்து விட்டுருக்கு.
நிச்சயமா இன்றைக்கு ஒரு யூடியூபராக ஆரம்பித்த பயணம் இன்றைக்கு பல நாடுகள் சென்று, அதாவது குளோபல் நாலேஜ் என்று சொல்லுவார்கள்.
ம் ம்
எங்களுடைய ஆட்களுக்கு எப்பவுமே குண்டு சட்டிக்கு குதிரை ஓட்டுறதான் விருப்பம்.
ம்
நீங்க பல நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறீர்கள். அது தவிர உங்கள்கிட்ட நிறைய குளோபல் நாலேஜ் இருக்குது, நிறைய மக்களை கண்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
இன்றைக்கு ஒரு சினிமா பிரபலத்துக்கு இணையான அந்த, அதாவது நிறைய கண்ட கதைப்பினம் இல்லையா, அதைத்தான் நான் சொல்றேன்.
ஐயோ கண்டங்க.
இப்போ எங்களோட சேர்ந்து செல்ஃபி எடுக்க தேவையில்லை, உங்களோட பேரை சொன்னாலே ஒரு சந்தோஷம் இல்லையா?
ம் சீச்சி இல்லை.
சொல்லுங்க.
ம் நிச்சயமா அது ரொம்ப சந்தோஷம். என்னடா இந்தியாவுக்கு போயிருக்கிறேன், இந்தியாவில் பல பல இடங்களுக்கு போயிருக்கிறேன். அங்கே இந்த அனுபவங்களை எடுத்ததுன்றக்க ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவங்கள். இந்தியாவுக்கு போய் அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. அங்கே எப்படி இருக்குது, அதேமாதிரி தாய்லாந்தில் எப்படி இருக்குது. இப்போ நான் போனது நாடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நாடு தான்.
ம் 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 சிங்கப்பூர் போனீங்க.
மலேசியா அதோட 3 நாடு போயிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு ஒரு இதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு.
ம் ம் ம்
அதை காணொலியாக கொடுக்க வேற எல்லாருமே ரியலாக அங்கே வந்து போன ஒரு ஃபீலிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது எங்கள்கிட்ட போக டிக்கெட் காசு இல்லை என்ற ஆக்களுக்கு அல்லது அப்படின்ற ஆக்கள் தாங்கள் பார்த்த மாதிரி இல்லை தாங்கள் போன மாதிரி ஒரு ஃபீல்.
சிஜி பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். அப்படித்தான் நான் வீடியோவை கூடுதலாக வந்து பதிவு செய்கிற வளமை. ம்
நிச்சயமா உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயங்களை இந்த உலகத்துல நிறைய ஆட்களுக்கு பிடிச்ச விஷயம்தான், தெரிஞ்ச விஷயம்தான்.
ம் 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 ம்
தவகரன் ஒரு யூடியூபர் என்றதுக்கு அப்பால நல்ல ஒரு குடும்பஸ்தர்.
<laughs> ம் நிச்சயமா.
அதாவது இப்ப எங்களை நம்பி வாராக்களை சந்தோஷமா வச்சிருக்கிற ஒரு விஷயம். உங்களோட பார்ட்னர் சங்கவி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவ பக்கத்துல ஒரு நான் பார்ப்பேன் சின்னாக்கள், அவ எனர்ஜியா பெர்ஃபார்ம் பண்ணுவான்.
ம் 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 அவ இப்ப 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 கூட பாருங்க, எங்கன்றாலும் அவ சரியான அவக்கு இதுல இன்ட்ரெஸ்ட்.
நாங்கள் இப்ப இங்க வந்து நிக்கிறோம், அங்கால நிக்குதுங்க.
இந்த ஏன் நாங்க இது இந்த இது பல பேரும் யோசிப்பீங்க, ஏன் நீங்க வந்து இந்த பிசினஸ் இறங்கினாண்டு.
உண்மை உண்மை. ஆமா. ம் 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 ஆசை மனைவியின் ஆசையை நிறைவேற்றியார் சங்க தவகரன்.
இது சங்கவின்ற ஒரு ஆசைன்னு சொல்லலாம். அப்பவே தவறு என்னண்டா அவக்கு வந்து இப்ப ஒரு 10 பேரோட அப்படி ஃபெமிலியரா பழகம் பாருங்க. அதுல இருந்து கேட்க அதை கேட்க அப்படி இப்படி ஒரு சந்தோஷம் இருக்குது.
ஐயா
அதுக்காகத்தான் இந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு முதல்ல சொன்னுவான். அப்ப நான் சொன்னேன், அவ சொன்ன முதல்ல ஆன்லைன் பிஸ்னஸாக செய்வோம்.
ம் ம் ம்
நான் சொன்னேன் இல்லை ஆன்லைன் பிஸ்னஸாக வேண்டாம், செய்கிறேன்டா தன்னிறை வராது.
அதுல தன்னிறைவு வராது.
இதுண்டா கடைண்டா தான் நிறைய பேர் இன்னும் ஒரு நல்லா இருக்கும், வர்ற வரைக்கும் திருப்தியா இருக்கும்ன்ற ஒரு இதில் ஆனால் அந்த யோசனை வந்து 2-3 வருஷத்துக்கு முதல்ல இருந்தது.
உண்மை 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 உண்மை. ம்
அது பிறகு அப்படியே நிப்பாட்டு பட்டுட்டு பிறகு இப்போ தான் இதுக்கான பண வசதிகள் எல்லாம் வேணுமே, ஒரு ஒன்றை செய்ய அப்போ அதுக்கான இதுகளை தயார்படுத்தி கொண்டான் இப்போ இறங்கி இருக்கிறோம்.
நிச்சயமா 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 அது வெற்றி அளிக்கும்.
ம் நிச்சயமாக.
உங்களுடைய பிராண்ட், அதை விட டெய்லி ஃபேஷன் அந்த பேர், அதை விட அந்த அட்மாஸ்பியர், அந்த கடைக்குள்ளே இருக்கிற அட்மாஸ்பியர், உங்களோட ஒர்க் எல்லாம் நான் பார்த்து நான் நீங்கள் இந்த தயார்படுத்தல்கள், உங்களுடைய கடின உழைப்புக்கு அது கிடைக்கும்.
ம் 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 ம்
இது தவிர இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ ஒரு சமைக்கிற ஆளுக்கு வந்து அந்த சாப்பாட்டை செய்து கொடுத்துட்டு டேஸ்டாக இருக்குன்ற ஒரு சந்தோஷம். அதே மாதிரி இப்போ சங்கவி சிலவில் எதிர்பார்த்துருக்கலாம், இதை போட்டுட்டு உங்களோட கடையில் வேணும் சட்டை வடிவாக இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு திருப்தி.
நிச்சயமா நிச்சயமா.
என்ன சொல்லிட்டு போயினும் வந்தார்கள் ரிவ்யூ?
வந்தாக்கள் நீங்கள் வந்தாக்கள் தான் நீங்கள் கட்டாயம் கேட்கணும். நானுமே சொல்கிறேன் அழகு இல்லை,
உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தீங்க? நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லி மற்றது ப்ரைஸுகளை பார்த்துட்டு அவைக்கு ஒரு ஐடியா வரும், இந்த கடையில் எடுக்கிறது லாபமாக இருக்குமா நட்டமாக இருக்கும்.
ம்
என்னை பொறுத்தவரை ஒரு நான் என்ன எனக்கு மனசில் இருக்கிறது ஒரு தொழில் செய்கிற வேண்டாம், எங்களோட லாபம் அதிகமாக எடுக்கணுன்றது எனக்கு விருப்பம் இல்லை.
கஸ்டமர் தான் முக்கியம்.
கஸ்டமரும் அவர்கிட்ட தன்னிறைவு அடையணும், அது போதும் எனக்கு.
தன்னிறைவு தன்னிறைவு
இன்றைக்கு இந்த வர்ற மக்களை பார்க்க அது ஒரு சந்தோஷமா இருக்குது. மற்றது இதில் இந்த வேலையில் இருக்கிற இவ்வளோ கஷ்டங்கள்ன்றக்க இன்றைக்கு நான் இந்த கவுண்டரில் நிற்க படுற என்ன சொல்கிறது அந்த வேலைகள் பழுகள் என்னென்ன இருக்குன்றதை நானே இன்றைக்கு புரிஞ்சு கொள்கிறேன்.
அதெல்லாம்
ஆனால் உண்மையிலே பிஸ்னஸ்ன்றதை நான் இதில் புதுசு, இதில் ஏதாவது சரிப்பிள்ளை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.
ம்
ரெண்டாலும் நாங்கள் இதை இது என்னென்ன பிழைகள் இருக்குதோ அல்லது தவறுகள் இருந்தால் அதை நிவர்த்தி செஞ்சு போவோம். அதுதான் எனக்கு இருக்கிற
நிச்சயமா நிச்சயமா. அது உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. எதுவுமே படிக்கிற ஒரு ஃபீல்டுக்கு இப்போ யூடியூப்ல நீங்கள் ஜீனியஸ், அதை மாதிரி இதுக்குள்ள ஒரு 6 மாதம் 6 மாதம் ஜூனியர் குழந்தை குழந்தை அது எதிர்காலத்தில் நீங்கள் அதை கடைப்பிடிப்பீங்க.
ஃபீல் வந்துச்சு. ம் ஜூனியர் குழந்தை பிள்ளை குழந்தை பிள்ளை. ம் நிச்சயமா. ம் ம் ம்
இது தவிர உங்களோட கடைக்கு வந்தால் என்ன ஸ்பெஷல் அதுகளை எங்களுக்கு சொல்ல வேணும். என்னென்ன இப்போ விலைகளை எல்லாம் பார்ப்போம்.
எங்க இப்போ இந்த ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிங்குக்கு போடுற ஷர்ட்டுகள்.
இந்த ஷர்ட் எல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க? ம்
இது பார்த்தீங்கன்னா 2500 வரும். இது சைனிங் ஷர்ட்டோட வரும்.
காட்டுங்க ஒரு டீட்டெயில்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 20% டிஸ்கவுண்டோட வரும். இது 20 குறைச்சி தான் கொடுப்பாங்க.
20% 5ல் ஒரு வாங்க குறைச்சி கொடுப்பீங்க. ம்
இதில் இருக்கிற ப்ரைஸை விட உங்களுக்கு 2500னா உங்களுக்கு ஒரு 2100 அப்படி அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்படி வந்து இது மட்டும் 1600 ரூபாக்கெல்லாம் இந்தியன் ஷர்ட் இருக்குது.
ம் 1200 ரூபா வெறும் 1200 ரூபா.
இதெல்லாம் பாருங்க, 2000 ரூபா ஷர்ட்டு. இது 20 டிஸ்கவுண்டோட சேர்த்து 1600 ரூபாய்க்கு வரும்.
ம்
இன்றைக்கு நிறைய பேர் வந்து சந்தோஷமா பர்ச்சேஸ் பண்ணுறதுனால பார்க்கக்கூடிய வேண்டிய அது போதும் எனக்கு.
நிச்சயமா.
மற்றது ஒரு ஒரு இந்தியன் ஐட்டங்களே நல்ல நல்ல கேட்டகரியில் ஒரு ஒரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் ப்ரைஸ் பார்த்து பாருங்கன்னா அதுக்கும் இருக்குது. அதே மாதிரி நல்ல குவாலிட்டியோ இல்லை ப்ரைஸோட நல்ல குவாலிட்டியும் இருக்குது.
ம் ம் பிராண்டட்டாக வேணுமெண்டா?
மற்ற ப்ரைஸ் கூடினோட நல்ல குவாலிட்டியும் இருக்குது.
ம்
அந்த அப்படியான இதுகளும் எல்லாமே இருக்குது.
தவகரண்ட கடைக்கு வந்தால் தனியே உடுப்பு மட்டுமா அல்லது வேறு பர்ஃப்யூம் ஐட்டங்கள் ஃபேஷன் எல்லாமே?
பெர்ஃப்யூம் எங்கட வந்து குடும்பமாக வந்தால் ஃபேமிலியாக எல்லாம் வேண்டிட்டு போகலாம். அதே மாதிரி பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ம் எல்லாமே இருக்குது.
ம்
ட்ரை
என்னண்டு திடீரென்று இப்படி ஒரு பேர் வச்சிருக்கீங்க? நீங்க உங்களோட யூடியூப் பேர் வைக்காம அப்படியாது?
இல்லை இல்லை, அது என்னண்டா எனக்கு யூடியூப்ல என்ன என்ன உண்மையில என்ன பிரபல்யப்படுத்துறதுக்கு விருப்பம் இல்லை.
ஆ.
அதுல ஒரு விஷயம். அதே மாதிரி இல்லை இல்லை, அது இல்லை, நான் அப்படி சொல்ல விரும்பல.
நீங்க ஏற்கனவே பிரபல்யம் ஆயிட்டீங்க இல்லையா?
என்னையோ இல்லை யூடியூப் சேனலை பிரபல்யப்படுத்தி ஒரு பிஸ்னஸை செய்யணுன்றதும் நோக்கம் இல்லை, அதை பிராண்ட் ஆக்கணுன்றதும் இல்லை. இது ஒரு புதிய ஒரு பக்கம்னு சொல்லலாம்.
ம். முயற்சி. ஆ.
லேர்னிங் தானே, லேர்னிங் ஒரு புதுசாக ஒரு நல்லா இருக்குங்க.
தனி ஒரு புதுசாக நாங்கள் ஒன்று கிரியேட் பண்ற ஒரு கிக் இருக்கு.
இல்லை அது உண்மை, அது உண்மை.
சரி, உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கா? இல்ல, அடுத்த கேள்வி என்ன, அனுபவம் இருக்கா உங்களுக்கு புடவை கடையில பத்தி?
இல்லை இல்லை, இதுல ஒட்டு மீத அனுபவம் இல்லை.
பொதுவாக இல்லை.
ஆனா சும்மா எனக்கு இது சம்மந்தப்பட்ட லைட்டா தெரியும். ஆனா இன்றைக்கு இந்த கவுண்டர்ல எல்லாம் நின்று பார்க்க
ஆ.
ஒரு எங்களை என்ன சொல்றது, இந்த இடங்கள்ல வேலை செய்யற இந்த வலிகள் தெரியுது.
கஷ்டங்கள் கஷ்டங்கள்
வாலிகளா?
அந்த இன்றைக்கு படுற துன்பங்கள் அதெல்லாம் தெரியுது. கொஞ்ச நேரம் நிற்கவே எனக்கு இவ்வளோ ஹாலில் இது தண்ணி உடைக்குது, அதெல்லாம் உணரக்கூடிய மாதிரி இருக்கு.
ரியலாக ஃபீல் பண்ண முடியும்.
இப்போ எனக்கு இன்றைக்கு நின்றபடியே எனக்கு தெரியும் இது என்னென்ன கஷ்டப்படணும்ன்றது எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் எல்லாம் செய்து
உண்மை உண்மை.
அப்ப சரி, ஓகே.
கொடுக்கலாம்.
இப்ப எங்கட தமிழ் ப்ரோஸ் தெரியும் தானே, அவர் கடையை வந்துடுறாரு.
ம் ம் பாகிஸ்தான்
அவர் கடையை திறந்துட்டு இப்போ வீடியோக்கள் செய்யறதை நிப்பாட்டிட்டார். இப்போ நீங்களும் அதே மாதிரி வைக்கிடுவீங்களோ? இல்ல
இல்லை இல்லை இல்லை,
இவரே நினைச்சாலும் அது யூடியூப் விடாது. ஏன்னா அது ஒரு போதை ஐயா, சும்மா இருக்கல.
விடாது, அதுதான் அதுதான்.
அது
அது என்ன மேக்சிமம் நான் அப்படியான இது விடுறதா இல்லை. எனக்கு யூடியூப் தான், யூடியூப் வந்து ஒரு போதையா அதான் போய்கொண்டிருக்கு.
கண்டிப்பா அது தொடர்ந்து செய்யணும்.
மேக்சிமம் விடவே மாட்டேன்.
இது ஒரு வேற ஃபீல்டு.
உண்மைதான்.
அது ஒரு
நான் ஆரம்பத்திலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னு வரேன். நான் இருக்கிறது திருநெல்வேலி.
திருநெல்வேலி. இப்போ வெக்கேஷன்ல எந்த நாட்டுல இருந்து வந்தேன்னு சொன்னீங்க?
அப்போ ஜேர்மன்.
ஜெர்மன்ல இருந்து வந்திருக்கேன். ஜெர்மன்ல இருந்து வந்து கடை எப்படி இருக்கு பார்க்க?
வந்து பார்க்க நல்லா நல்லா இருக்கு. நல்லா நல்லா நல்லா.
செம்மையா இருக்கு.
நன்றி நன்றி.
தவகரன் ஏனைய யூடியூபர்கள்ல இருந்து என்ன விஷயத்துக்காக தவகரன் வீடியோ பார்ப்பீங்க?
ஓகே ஓகே ஓகே. நீர்வேலி அம்மாவோட வந்தீங்களா?
அவருடைய அந்த கதையும் சிரிப்பு
ஆமா, ஓகே. நீர்வேலி
கதை என்ன ஆர்ஜே
சிரி
வந்துக்கிறீங்க.
மாதிரி கதைப்ப சிரிப்பு
சிரி எப்பவும் சங்கவி சங்கவி சங்கவி.
அவர்கள் நல்ல கப்பிள்ஸ் இல்லையா?
அப்புறம் சங்கவி சங்கவின்னு சங்கவியிலே சங்கவியோடய போவேன்.
அதாவது மனைவியை சந்தோஷமா வச்சிருக்கிறார்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நன்றி ஐயா உங்களோட கருத்துக்கு.
ஓகே.
நன்றி நன்றி. இப்போ எங்கட கனடா மேனுக்கு ஒரு டிஷர்ட் ஒன்று தவகரன் கனடா இந்த ரிவ்யூ ஒன்று கூட எப்படி இருக்குன்னு சொல்லு.
கனடா கனடா எனக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ட்ரெஸ், இந்தியா ஷர்ட் சரியா?
இந்தியன் ஷர்ட்லாம் இருக்கா?
ஓ, இந்தியன் ஷர்ட். இது சிப் மாடலோட வரும்.
வச்சுக்கோ கையில்.
எனக்கு ஸ்ரீலங்கன் செட் தாங்க,
ஸ்ரீலங்கன் ஷர்ட் எக்ஸ்எல் வேணுமா?
Medium size.
Medium size
காணாதாண்ணா?
இல்லை காணுமான்னு கேட்டேன் நீங்கள்.
இல்லை, எனக்கு தெரியல. நான் அங்கே மீடியம் சைஸ் தான் வேண்டுறேன். நான் இங்கே சைஸ் எப்படி இருக்குது?
அப்படியா?
லார்ஜா?
லாஸ்ட் சரியா இருக்கு என்ன?
ஆ, லார்ஜ் எடுங்கண்ணா.
நான் யோசிச்சேன் இவர் லாஸ்ட்
கடை எப்படி இருக்கு?
கடையோ.
ஃபர்ஸ்ட் டேலேயே ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ரொம்ப கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ரொம்ப ரொம்ப நன்றியா அன்புக்கு.
வார ஆட்கள் எல்லாரும் நல்ல என்கேஜ்மெண்ட்டாக வேண்டினா கஸ்டமர் சர்வீஸும் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
So yeah, <laughs> we wish him all the best.
இது இது குளர் இல்லாத டிஷர்ட்டு.
Okay,
okay, நீங்கள் இப்படி போடுறீங்களா இல்லை அது குளர் வச்ச டிஷர்ட் தரவா? வேணாம், முடிச்சிட்டாங்களே எழுத்துல. கொஞ்சம் சில சில இதெல்லாம் மாற்றிடுவாங்க.
என்ன பிரைஸ்?
இது இது அடிடாஸ் இதா? இது உங்களுக்கு வரப்போது டபுள் பிரிண்ட் வந்து சரியா? இதுன்ற விலை 1150 ரூபா.
1000.
150 ரூபா.
ஆ.
சரி, இதுலேருந்து 20% கழிச்சா 900 ரூபா அப்படி தான் தரும்.
ஓகே, பிடிச்சிருக்கா?
நல்ல ஹொட்டன் ஷர்ட்.
நல்லா இருக்கு. நல்ல கலர், நல்ல கலர், நல்ல மெட்டீரியல்.
எப்படி குவாலிட்டி நல்லா இருக்கா?
முதல் நாளே நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாருங்க, கவுண்டர்ல நல்ல ஃபுல்லாக தான் பிஸியாக நிற்கணும். தவகரன் வியூ, தவகரனுடைய என்னன்னு சொல்ற மிகவும் செல்லமான நபர் சங்கவி. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த வியாபார ஸ்தாபனம் ஆரம்பிச்சது.
இது வந்து எங்களுக்கு ஒரு புதிய முயற்சின்னு சொல்லலாம். ஆனால் நிறைய காலமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்யணும்னு சொல்லி ஒரு விருப்பம் கொண்டு இருந்தது. அப்போ இதை வந்து ஒரு புதுசாக திறந்துருக்கிறார்.
மக்கள் ஆதரவு வந்து பார்க்கவே தெரியும் நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிறைய பேர் நிற்கணும். இதை விட இன்னும் ஒரு நீங்கள் ஒரு துணிவான பெண் எனக்கு தெரியுது. என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு டிகிரி ஹோல்டர் தானே?
ஓ, மேனேஜ்மெண்ட்.
என்ன டிகிரி? மேனேஜ்மெண்ட். அப்படி இருந்து உங்களுக்கு பிடிச்சதை இந்த உலகத்தில் உங்களுக்கு பிடிச்சதை செய்கிறீங்க.
ஓ
அதை விட அதை பிராண்ட் ஆக்கி சுயமாக கட்ஸாக தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஓ
இந்த குண்டு சட்டி ஓட்டுற என்ன சொல்ற, குண்டு சட்டிக்கு குதிரை ஓட்டுற மக்களுக்கு ஒரு சிலருக்கு என்ன சொல்ல வாரீங்களா? அதாவது எப்படி அந்த ரிஸ்க் எடுத்திருக்கிறீங்க?
இது என்ன சொல்றது, நீண்ட காலம் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு விருப்பம், அதுக்காக செய்திருக்கிறேன். பட் இது ஏன் சேனலில் பேர் வைக்கிறேன்னா இது வேற ஒரு பிராண்டாக கொண்டு போகணுன்றதுக்காக நாங்கள் வந்து வேற ஒரு பேர்லான்னு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி செய்கிறோம். இது வந்து ரெஜிஸ்டர் ஆகிட்டுது இந்த பேரில். இதை வந்து இப்படியே கொண்டு நடத்துவோம்னு நம்புகிறோம்.
இல்லை, நிச்சயமா நடக்கும், அதுக்கு வாழ்த்துக்கள்.
மற்றது நான் பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்லணும்னா, நிறைய பேர் இங்கே வந்து டிசப்பாயிண்ட் ஆகி போச்சுன்னு முதலியா நிறைய ஆட்கள் வந்ததில் ஒவ்வொரு ஒரு ஆட்களால் ஒவ்வொரு ஒரு ஆட்களாக வந்து எங்களை கவனிக்க இல்லாத மாதிரி போயிட்டு, அப்போ அவே நாங்கள் வந்த நாங்கள் சங்க விதவரன் கதைக்கல என்ன அப்படி யோசிக்க கூடாது.
கதை கேள கதை கேள அப்படி கதைக்கு இண்டை கேள அது என்ன
எங்களை இந்த நிலைமை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு, அதான்
ரீசன் விளாங்குதான்.
இல்ல தெரியுது பாக்க.
பிரச்சனை.
இப்ப நாங்களே கஷ்டப்பட்டு தான் எழுத்து இந்தியால வச்சு வீடியோ எடுக்க வேண்டி இருக்குது.
ஓ ஓ
இல்ல முதலாளி முகம் வந்திருக்கு பாக்க.
ஓ, கலை ஒன்று அடிக்குது.
இல்லை, அப்படி
தவகரன், இதுக்கு பிஸ்னஸுக்கு மிகவும் சம்மந்தம் இல்லை. எவ்வளவு தூரம் ஒரு உங்களோட ஆசைகளை நிறைவேற்ற ஒரு பிடித்தமான கணவராக இருக்கார்.
இல்ல இது நான் பார்த்தேன், இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்த்திருக்கேன். இந்த இன்றைக்கு ஓப்பன் வீடியோ தான் அதுல இருக்கு. உங்களுக்காக தான் அந்த கடையை ஓப்பன் பண்ணேன்னு சொல்லி. உண்மையா?
அதுதான் உண்மை.
நான் எனக்கு விருப்பம் பிஸ்னஸ் செய்கிறதுனா கூடலாம் விருப்பம். பிஸ்னஸ் செய்கிற திறமை இருக்குன்னு சொல்லுவாங்க, கூட கதைப்பேன்.
ஒரு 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 ஆசிரியர் என்றால் ஒரு கொஞ்சம் பேரை தான் வழி நடத்தலாம்.
இல்ல நல்லது.
ஓ,
ஒரு ஒரு நீங்கள் ஒரு வேலைக்கு போயிருந்தா அந்த சுற்று வட்டாரம் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேருக்கு உங்களை தெரியும். அதாவது அந்த இன்ஃப்ளூயன்சிங் கெப்பாசிட்டி, இன்ஃப்ளூயன்சர் எவ்வளவு பெருமையாக ஃபீல் பண்ணுறீங்க? சோஷியல் இன்ஃப்ளூயன்சராக எவ்வளவு பெருமையாக ஃபீல் பண்ணுறீங்க?
வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் சோசியல் இன்ஃப்ளூயன்ஸை தவிர வேறு ஆட்கள் வந்து எங்களோட கனகாலம் பழகின மாதிரி இருக்க வைக்க எனக்கு தெரியாத மாதிரி இருக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
மைண்ட்லி கனெக்டட் இல்லையா?
ஓ, அப்போ வந்து அவை வந்து எங்களோட கனகாலம் பழகின மாதிரி இருக்க பின்னமா எங்களுக்கு அவையில தெரியாமல் இருக்கும். அப்படி கதை கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எங்களுக்கு அவைய தெரியலையே.
இல்ல இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தீங்களா?
இந்த
அதாவது இப்படி உங்களுக்கு வியாபாரம் இன்றைக்கு முதல் நாளே
மக்கள் கூட்டம்.
இல்லை இல்லை இல்லை.
நடக்கும் என்று எதிர்பார்த்தீங்களா?
ஓகே, உங்களுடைய வியாபாரம் இன்னும் இன்னும் வெற்றி பெற வேண்டும். வள்ளிபுரம் மாயவன், முருகன் எல்லாருடைய அருளோடு இந்த வியாபாரம் பிராண்டாக வளர்ச்சி பெற வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
இந்த
சொல்லணும், அவர் வந்து நிறைய பயனுள்ள காணொளியில் வந்து போடுறவர்.
Thank you
இவர் தான் பாருங்க.
பாடசாலை மாணவர்களை சிறந்த முறையில் ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு நபராக வந்து அவர் இருப்பார் நான் நினைக்கிறேன்.
thank you.
நிறைய விடயங்களில் வந்து அவர் வந்து சரியான முடிவுகளை எடுத்து அவர் சேனலையும் நல்ல முறையில் வந்து வழி நடத்தி கொண்டு போகிறார். அவருக்கு நன்றி இதில் வந்ததுக்கு.
Thank you. நன்றி தங்கச்சி.
மற்றது நீங்க.
இப்போ சங்கவி தவகரன் அவர்களுடைய டெய்லி ஃபேஷன் அதை நான் சுற்றி காட்டியிருப்பேன், அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டிருப்பேன். வெறுமனே யூடியூபர் என்று மட்டும் இல்லாமல் தொழில்துறையிலையும் சாதித்து தங்களுக்கு ஒரு சொல்லி ஒரு பிராண்டை உருவாக்கி வியாபார ஸ்தாபனத்தை ஆரம்பித்திருக்கிற சங்கவி தவகரன் அவர்களுடைய இந்த முயற்சி வெற்றி அளிக்க வேண்டும் என்று நான் முராயுதனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே போடுங்க. எதிர்காலத்தில் வேறு யாருக்காவது மோட்டிவேஷனான ஐடியாஸையும் கீழே போடுங்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.